இந்த காலத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற கூட்டங்கள் பெருகி கொண்டு இருக்கின்றன, ஊழியக்காரங்கள் பெருகி கொண்டிருக்கின்றன, சபைகள் பெருகி கொண்டிருக்கின்றன. ஆனால் சபைக்குள்ளும் சபைக்கு வெளியிலும் தேவனை நாம் மறந்து ஆராதிக்கிறோமா அல்லது நாம் தேவனோடு ஆராதிக்கிறோமா? தேவனை மகிமைப்படுத்தி ஆராதிக்கிறோமா அல்லது தேவனை மறந்து நம் மனிதர்களை பிரியப்படுத்தியும் அல்லது மற்றவர்களை பிரியப்படுத்தியும் ஆராதிக்கிறோமா? இன்னைக்கு சோத்திர பலி இடுகிறவன் தான் தேவனை மகிமைப்படுத்துகிறான் என்று வசனம் இருக்குது. ஆனால் இப்பொழுதோ சோத்திர பலிகளை காட்டிலும் காணிக்க பலிகளை கொடுத்தால் எல்லாம் சரியாயிரும். பாவம் செய்துட்டு வந்து ஊழியக்காரனிடம் காணிக்க பலிகளை கொடுத்தா அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார், எல்லாம் சரியாய்விடும் என்ற ஒரு கோணத்தில் போய்கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள், தேவனை நீங்க மறப்பீர்கள் என்றார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை மறந்து போனார்கள். இதனுடைய பலி, இதனுடைய சாபமும் எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கட்டும் என்று சொன்னார்கள். அதனால் இயேசு கிறிஸ்துவை கல்லறை சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்தார்கள். ஏடி எழுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் இஸ்ரேல் தேசமே இல்லாம இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை மறந்து அவர்கள் இஷ்டத்துக்கு வாழ்ந்தார்கள். இன்னைக்கு ஒரு சின்ன காரியத்துல கூட தேவனை மறந்து விட்டு ஒரு சில காரியங்களை நாம் கேட்கக்கூடிய காரியங்கள், நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோமோ அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறோமோ, நாம் தேவனை மகிமைப்படுத்தி செய்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். அல்லேலூயா. தேவனை நீங்க மகிமைப்படுத்தாம, தேவன் விரும்புகிறதை செய்யாமல், தேவனை மறந்துவிட்டு எல்லாவற்றையும் செய்யும் பொழுது, அப்போ உங்களுக்கு தேவை வரும் பொழுது நீங்கள் சிந்தித்து பாருங்க, தேவன் உங்களை விடுவிக்க மாட்டார். அல்லேலூயா. எக்கேடு கெட்டு போன்னு சொல்லுவார். அன்னைக்கு நீ செஞ்சல பாருங்க, இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்கிறார், இவைகளை நீ செய்யும் போது நான் மௌனமாயிருந்தேன், உன்னை போல் நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டார். அல்லேலூயா. நான் மௌனமா தான் இருந்தேன். நீ என்னை மறந்து போகும்போது நான் மௌனமா தான் இருந்தேன். நீ போன்ல தேவையில்லாதது பேசும்போது நான் மௌனமா தான் இருந்தேன். நீ போன்ல தேவையில்லாதது பார்க்கும்போது நான் மௌனமா தான் இருந்தேன். தேவையில்லாத இடங்களுக்கு நீ துணிகரமாய் போகும்போது நான் மௌனமா தான் இருந்தேன்.
இயேசு ஊழியக்காரர் பார்க்கல, மற்ற மனிதர்கள் பார்க்கல, மற்றவங்க யாருமே பார்க்கல, நான் மௌனமா தான் இருந்தேன். ஆனா இயேசு பார்க்கிறாருங்கிறத நீ மறந்து இருக்கிறியான்னு நான் மௌனமா தான் இருந்தேன். ஆனால் இயேசுவை மறக்கிற நீ இதை சிந்தித்துக்கொள் என்று தேவன் சொல்லுகிறார். இல்லாவிட்டால் நான் உங்களை பீறி போடுவேன், ஒருவரும் உங்களை விடுவிப்பதில்லை. நீ சிந்தித்து அவருக்கு பயப்படும் பயம் உன் வாழ்க்கையில கடந்து வரும் என்றால் தேவன் உன்னை விடுவிப்பார். நீ சிந்தித்து அவரை மறந்த எல்லா இடங்களிலும் சிந்தித்து, நீ விழுந்து போன எல்லா இடங்களிலும் சிந்தித்து திரும்பி அவரிடம் வருவாய் என்றால் நீ தப்பித்தாய். இல்லை என்றால் உன்னை ஒருவரும் விடுவிக்க முடியாது. மந்திரத்தையும் தேடி போறோம், ஆறு ஏழு நாள் மந்திரத்தையும் தேடி போறோம், ஆலயத்துக்கும் வரோம், ஜோசியக்காரரையும் பார்க்கிறோம், ஆலயத்துக்கும் வரோம். உனக்கு தான் உன் தேவன் இருக்கும் பொழுது உனக்கு எதுக்கு மந்திரவாதி ஜோசியக்காரன்? அவங்க எல்லாம் ஊழியக்காரங்களை தேடி வராங்க, அவங்க எல்லாம் இயேசுவை தேடி வராங்க. ஆனா நீங்களோ எங்க போறீங்க? சிந்தித்துக்கொள் என்று தேவன் சொல்லுகிறார். இல்லை என்றால் நான் உன்னை ஒருவரும் விடுவிக்க முடியாது. தேவன் நினைச்சாதான் உன்னை விடுவிக்க முடியும். பீறி போடுவார், தேசத்திலே இல்லாமல் நிர்மூலமாய் விடுவான். தேவன் தேவன் என்று சொல்லிக்கொண்டு, ஊழியம் ஊழியம் என்று சொல்லிக்கொண்டு, ஆலயம் ஆலயம் என்று சொல்லிக்கொண்டு தேவையில்லாத கிரியைகளை செய்து கொண்டு இருப்பாய் என்றால் தேவ கோபத்தை சம்பாதித்துக் கொள்ளாதே. அல்லேலூயா. அமைதியாதாயா இருப்பாரு, ஆனா வச்சு செய்வார். தாவீது பாவம் செய்யற வரைக்கும் அமைதியாதான் இருந்தான். பத்சேபாளிடம் தவறு செய்யற வரைக்கும் அமைதியாதான் இருந்தான். பத்சேபாளின் கணவர் உரியாவை கொல்ற வரைக்கும் அமைதியாதான் இருந்தான். அதன் பின்புதான் அவனிடம் போய் உணர்த்தினார். நீ தவறு செய்யும் வரைக்கும் தான் தேவன் அமைதியா இருந்தார். இப்பொழுதோ உன்னிடம் சார், உனக்காக அன்று கல்வாரி சிலுவையில பலியானாரே, உனக்காக ரத்தம் சிந்தினாரே, உனக்காக பாடுகள் பட்டாரே, அந்த இயேசு கிறிஸ்துவை சிந்தித்து, ஐயோ அவருக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், என்னை ஒரு விசை மன்னிங்கள் என்று சொல்லி சிந்தித்து அவரிடம் வரும் பொழுது உன்னை அவர் பீறியும் போட மாட்டார், உன்னை துஷ்டர்களின் கைக்கு ஒப்பும் கொடுக்க மாட்டார், உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி உன்னை ரட்சிப்பார். அதனால தேவனை மறந்து துணிகரம் துணிகரப்படுகிற எனக்கு பிரியமானவர்களே, ஒரு விசை மனமாறு, உனக்கு தேவன் கொடுக்கிறார். இல்லை என்றால் இனி காலம் செல்லாது என்று தேவன் சொல்லுகிறார். ஆலயத்துக்கு விரோதமாகவும் மக்கள் ஆலயத்துக்கு ஜனங்கள் வர்றதுக்கு விரோதமாகவும் உன்னுடைய பாவம், உன்னுடைய துன்மார்க்க குணங்கள் தடையாக இருக்கும் என்றால் தேவன் உன்னை அந்த இடத்துல இருந்தே அகற்றி போடுவார். இந்த வார்த்தைகள் மூலம் ஒரு விச உங்களுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட துணிகரமான பாவம், ஒரு சில காரியங்களை தேவனை மறந்து கொண்டு இருப்பாய் என்றால் உன் இருதயத்தில் தேவனை சிந்தித்து உன்னை ஒப்புக்கொடு. நிச்சயம் அவர் உன் வாழ்க்கையை மாற்றுவார். நிச்சயம் உன்னை தேவன் எழுந்திருக்க பண்ணுவார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.